ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஆதியாகமம் 3:9. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இப்பொழுதெல்லாம் அனைவரது கையிலும் எந்நேரத்திலும் கை தொலைபேசி இருப்பதால் அழைப்புகளும் ஓய்வில்லாமல் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் நாம் ஒரு நூலகத்தில் இருக்கும் போதும், படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் போதும், வீட்டில் இருக்கிற போதும் வருகிற தொலைபேசி அழைப்புகளுக்கு பதில் பேசுகிற விதங்களில் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. காரணம், எங்கே இருக்கிறோம் என்ற அடிப்படையில் பேசுகிறோம். இங்கே கீழ்ப்படியாமையினாலே பாவத்தில் விழுந்து போன ஆதாம் தேவனின் சத்தத்தை கேட்டு அவருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டங்களின் விருட்சங்களுக்குள்ளே அவனது மனைவியோட ஒளிந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுதுதான் தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்கிறார். அவன் எங்கே இருக்கிறான் என்பது கர்த்தருக்கு தெரியாததால் ஆதாமை கர்த்தர் கூப்பிடவில்லை. அவன் எங்கே இருக்கிறான் என்பதை ஆதாம் உணர்ந்து கொள்வதற்காகவே கர்த்தர் கேட்கிறார். அப்போதுதான் ஆதாம் தனது நிலையை உணர்ந்து, நான் நிர்வாணியாய் இருக்கிறேன், பயந்து போய் ஒளிந்து கொண்டிருக்கிறேன் என்கிறான். தேவன், நான் புசிக்க வேண்டாம் என்று விலக்கின மரத்தின் கனியை புசித்தாயோ என்ற போது, நீர் தந்த ஸ்திரீ தான் தந்தாள் என்று ஏவாளை குற்றம் சாட்டிய பின்புதான் புசித்ததை ஒப்புக்கொள்கிறான். தேவ பிள்ளையே, இன்று நாமும் கூட தவறு இழைத்து விட்டு அதை நியாயப்படுத்த முனைவதுண்டு. நமது தவறுக்கு பிறரை அல்லது சூழ்நிலையை சாக்கு சொல்லுகிறோமா? நாம் பாவத்தில் விழுந்தால் முதலாவது எங்கே இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். தேவனுடைய சமூகத்திலிருந்து அவர் வார்த்தையிலிருந்து விழுந்து விட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்த தவறுக்கு நாமே பொறுப்பேற்க வேண்டும். தவறை உணர்ந்தவனே மனம் திரும்பி வாழ்வான். சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்க நினைக்கிறவன் ஒருபோதும் மனம் திரும்பவே மாட்டான். நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை நினைத்து பார்த்து தேவனை விட்டு விலகி இருந்தால் மீண்டும் தேவன் அண்டைக்கு திரும்புவோம். தேவனிடத்தில் மன்னிப்பு பெற்று தேவனோடு வாழ தொடங்குவோம். நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை தேவன் அறிவார். நாம் அதை எப்போது உணர்கிறோமோ அன்றே இரட்சணிய நாள்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்புள்ள தேவனே, உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? தேவனே, உமது சமூகத்தை விட்டு விலகினதை உணரும்படியான இருதயத்தை எங்களுக்கு தந்து உம் அண்டை நாங்கள் கிட்டிச் சேரும் பாக்கியத்தை தந்தருளும். ஆண்டவரே, எங்களையும் எங்களுக்கு அருமையானவர்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் அயல் வீட்டாரையும் உமது திருக்கரங்களில் ஒப்புவிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் துக்கம், மனசஞ்சலம், உபத்திரவங்களிலிருந்து விடுவித்து உங்க கிருபையினாலே தேற்றி ஆசீர்வதிங்க. இந்த நாளில் உமக்கு பிரியமானவைகளை செய்யவும் பரிசுத்தமானவைகளை பற்றி கொள்ளவும் உமது மிகுந்த வல்லமையால் காப்பாற்றி அருளுங்க. ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும் பெற்றவர்கள் அன்பிலும் விசுவாசத்திலும் ஒழுக்கத்திலும் நற்பண்புகளிலும் நற்பணிகளிலும் சிறந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக வாழவும் உங்கள் இரக்கம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும், 10th +2 தேர்வு எழுதும் பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானம், ஞாபக சக்தி, ஆரோக்கியம் தந்து காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பயணம் செய்யும் ஒவ்வொருவருக்கும் தூதர்களின் காவலை தந்து பயணத்தில் எவ்விதமான ஆபத்துகளும் விபத்துகளும் ஏற்படாதவாறு விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். படிப்பு நிமித்தம், வேலை நிமித்தம் குடும்பத்தை விட்டு தனியாக இருக்கும் பெண் பிள்ளைகள் தீய கண்களுக்கும் தவறான நட்புகளிலும் சிக்கிவிடாதபடி காத்துக்கொள்ளவும் பரிசுத்தாவியானவரின் வழிநடத்தல் வேண்டும் என ஜெபிக்கிறோம். கிறிஸ்தவ குடும்பங்களில் காணப்படுகிற பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள் முற்றிலும் நீங்கி போகவும், பிரிந்திருக்கிற குடும்பங்கள் சமாதான கர்த்தராலே ஒன்றாக சேர்ந்து வாழவும் விண்ணப்பிக்கிறோம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிக்கிற கர்த்தர் பசி பட்டினியோடு வாழ வழியின்றி தவிக்கும் மக்களின் தேவைகள் சந்திக்கப்படவும், மதுபானம் புகைப்பழக்கத்துக்கு அடிமையுள்ளவரை கர்த்தர் படுகுழியிலிருந்து மீட்டு ரட்சிக்கவும் ஜெபிக்கிறோம். பல்வேறு இடங்களில் வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்போருக்கும் வேலைக்காக தகுதி தேர்வு எழுதி காத்திருப்போருக்கும் கர்த்தர் தயவு செய்து நன்மைகள் வந்து கிடைக்க கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிற சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தர் சிறுமையை போக்கியருள ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளின் தாக்குதலினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கும் நெடுங்காலமாய் வீட்டுக்குள் முடங்கியுள்ள சுகவீனமான ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தாமே சுகத்தையும் விடுதலையும் தந்தருள ஜெபிக்கிறோம். தேசத்தின் எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் படை வீரர்களுக்கும் ராணுவ வீரர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் தேவ பாதுகாப்பும் ஆரோக்கியமும் தந்தருள ஜெபிக்கிறோம். தொலைக்காட்சி, வானொலி, சமூக வலைத்தள ஊடகங்கள், யூடியூப், வாட்ஸ்அப் ஊழியங்கள் மூலமாக தேவ சத்தம் எங்கும் ஒலிக்கவும் தேவ சத்தத்துக்கு மக்கள் கீழ்ப்படியவும் போஷிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். திருமண வயதான வாலிபர்களுக்கு தேவன் தாமே ஏற்ற துணையை தந்தருளி குடும்பம் கட்டி எழுப்பப்பட ஜெபிக்கிறோம். ஆதரவற்றோ துரத்தப்பட்டோ தெருவோரங்களில் காப்பகங்களில் வாழ்வோர் நலன் காக்கப்படவும் உதவும் அன்பு கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் அதற்கு பதில் தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.